Update views அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tvk அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முதல் மாநில மாநாட்டிற்கு பந்தக்கால் நடும் விழா இன்று நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் tvk தலைவர் vijay அவர்கள் கொடுத்த அறிக்கையில் முக்கிய 3 பதிவுகள் பார்க்கலாம்.
அதில் முதல் பதிவு, பொறுப்பான மனிதனைத்தான் குடும்பம் மதிக்கும், பொறுப்பான குடிமகனைத்தான் நாடு மதிக்கும், அதில் முன்னுதாரணமாக திகழும் மனிதனைத்தான் மக்கள் போற்றுவர். ஆகவே நம் கழகத்தினர் இம்மூன்றாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் பெருவிருப்பம்.
ஒரு தலைவர் பொறுப்பாக இருந்தால் மட்டும் போதாது, தொண்டர்களும் பொறுப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு பொறுப்பாக மாறும். இது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மட்டும் அல்லாமல் மற்ற கட்சி தொண்டர்களுக்கும் இது பொருந்தும்.
இரண்டாம் பதிவு, இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் அவர்களுக்கு புரியும், தமிழக வெற்றிக் கழகம் ஏதோ பேருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அன்று, வீறு கொண்டு எழுந்து அரசியல் களத்தில் வெற்றி காணப்போகின்ற கட்சி என்பதை நம்மை எடைபோடுவோரும் இனிமேல் புரிந்து கொள்வர்.
thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக செய்தி வந்ததிலிருந்து பொதுமக்களும் மற்ற கட்சி உறுப்பினர்களும் மற்ற கட்சி தலைவர்களும் அவர் மீதும் அவர் கட்சி மீதும் விமர்சனங்கள் வைத்துள்ளார். அவர் மீதும் அவர் கட்சி மீதும் வந்த அனைத்து விமர்சனங்களுக்கும் இது ஒரு பதிலடியாக இருக்கும்.
நம் கழகம் மற்ற அரசியல் கட்சிகள் போல் சாதாரண இயக்கம் அன்று. இது ஆற்றல் மிக்க பெரும்படை, இளஞ்சிங்கப்படை, சிங்கப்பெண்கள் படை, குடும்பங்கள் இணைந்த கூட்டு பெரும்படை.
இந்த ஒரு மாநாட்டுக்கு வரும் கூட்டம் போதும் 2026இல் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுமா பெறாதா என்று. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு நடந்து முடிந்ததுக்கு பிறகுதான் தெரியும் பொதுமக்களும் மற்ற கட்சியினரும் இழிவாக பேசியதற்கு இது ஒரு பதிலடியாக இருக்குமா என்று.
மாநாடு நடைபெறும் இடமும் அதை பற்றிய தகவலும்.
மாநாடு நடக்கும் இடம் Vikravandi யில் இருக்கும் வி சாலை என்கிற கிராமத்தில் நடைபெறுகிறது. இது 85 ஏக்கரில் நடைபெறுகிறது. அதில் 28 ஏக்கர் கார் பார்க்கிங்கும் 5 ஏக்கர் டூ வீலர் பார்க்கிங்கும் இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள்கள் இந்த மாநாட்டுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டுக்கு தேவையான பாதுகாப்பு உதவி உள்ளன. அவசர உதவி வாகனம் மற்றும் எப்போது வென்றாலும் வெளியே செல்வதற்கு 3 திசையிலும் 3 வழிகள் உள்ளது.
இவை அனைத்தும் எங்கள் தனிப்பட்ட கருத்துக்கள் மட்டுமே. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் அப்டேட்ஸ்க்கு உங்கள் Update views.